DEVADHAI TV நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் திவ்யபாரதி, ஜெய் ஆயுஷ் கிளினிக்ல இருந்து. ஸோ தலைவலி அப் அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். நிறைய பேருக்கு வந்து தலைவலி இருக்கும். எல்லாரும் கண்ணாடி போட்டிருப்பாங்க. எதுக்காக கண்ணாடி போட்டிருக்கீங்கன்னா தலைவலிக்காக போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. எங்ககிட்ட வரக்கூடிய மேக்சிமம் பேஷண்ட்ஸ் கண்ணாடியோட தான் வராங்க. அப்போ கண்ணாடி எதுக்காக அப்படின்னு கேட்டால் பார்வைக்காக பாதி பேர் இருந்தாலும் மீதி பாதி பேர் தலைவலி கண்ணாடி, நாங்கள் டாக்டர் கிட்ட செக் பண்ணி கண்ணாடி போட்டோம், இப்போ தலைவலி எப்படி இருக்குன்னா அப்படியே தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தலைவலிக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா தலைவலிக்குமே ஒரே விதமான மாத்திரை வந்து பயன் பயன்படாது. சித்த மருத்துவத்துல நாங்க வந்து நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் அப்படின்னு சொல்ற மாதிரி. ஸோ நோய் என்ன, அதுக்கான காரணம் என்ன, அதோட ரூட் காஸ் என்ன அப்படின்னு பார்த்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். தலைவலி வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. டீஹைட்ரேஷனால வரலாம், சளி சீதளத்தினால வரலாம், பாடி ஹீட் அதிகரிச்சு பித்தம் அதிகரிக்கிறதுனால வரலாம், வாயு அதிகரிக்கிறதுனால வரலாம், அலர்ஜிக் கண்டிஷன்ஸ்ல தலைவலி வரலாம், கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் இருந்துச்சுன்னு சொன்னாலும் தலைவலி வரலாம். ஸோ தலைவலி வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. நமக்கு என்ன காரணத்தினால தலைவலி வந்திருக்கு அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் அதோட ரூட் காஸ் கண்டுபிடிக்கணும். ரூட் காஸ் கண்டுபிடிச்சிட்டிங்கனாலே ரொம்ப ஈஸியாக தலைவலியை சரி பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து கடைசியாக ஒரு பேஷண்ட் வந்திருந்தாங்க. அவங்க ரொம்ப தலைவலி தலைவலின்னு துடிச்சிட்டு இருக்கும்போது நான் வேற ஒரு பேஷண்ட் பார்த்துட்டு இருந்தேன். அப்போது அவங்களுடைய அந்த வலியை தாங்க முடியாமல் அவங்க இடையில இடையில குறுக்கிட்டுட்டே இருக்கும்போது நான் வந்து சரி கொஞ்ச நேரம் அவங்க காம் டவுன் ஆகட்டுமேன்னு சொல்லி ஒரு கேஸ்ட்ரைட்டிஸ் மாத்திரை கொடுத்துருந்தேன். கொஞ்சம் இது போடுங்க, காம் டவுன் ஆகிடுவாங்க தலைவலி அப்படின்னு சொல்லி அவங்க நாடி பார்த்து அவங்களுடைய குறிகுணங்களை வச்சு நான் வந்து அவங்களுக்கு கேஸ்ட்ரைட்டிஸ் மாத்திரை கொடுத்து வெளியில உட்கார சொல்லி வேற பேஷண்ட் பார்த்து முடிக்கிறதுக்குள்ள she feel very better. அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க, எனக்கு தலைவலி இந்த மாத்திரையிலே நல்லா கேட்குது, இந்த மாத்திரையே கொடுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் நாடி பரிசோதனையெல்லாம் பண்ணி என் வகை தேர்வு பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு மேக்ஸிமம் கேஸ்ட்ரிக்னால தான் தலைவலி வந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த மருந்துகளே தொடர்ச்சியாக எடுத்து இப்போ அவங்க தலைவலியே இல்லாத ஒரு பேஷண்ட்டாக இருக்காங்க. ஸோ அவங்க சொன்ன ரிப்போர்ட் படி நம்ம வந்து கேஸ்ட்ரிக்கை வந்து சரி பண்ணாலே தலைவலி சரியாயிடும் அப்படிங்கிறதுக்கு அப்புறமா நாங்கள் நிறைய பேஷண்ட்ஸ்க்கு அதை கொடுத்து பார்த்து எங்களுக்கு அது பயன் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி தான் ஒரு ஒரு தலைவலிக்குமே நாங்கள் வேற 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 மாதிரியான மருந்துகளை கொடுத்து சரி செஞ்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு தலைவலி இருக்குது அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரே மாத்திரை யூஸ் பண்ணாதீங்க. சித்தா டாக்டர் கிட்ட போயிட்டு ஒரு கன்சல்டிங் எடுங்க. அவங்க என்ன ஒரு அறிவுரை கொடுக்குறாங்களோ அதை ஃபாலோ பண்ணி அதுக்கான மருந்துகளை தொடர்ச்சியாக எடுத்து அந்த நோயிலிருந்து விடுபடுங்க. நன்றி.